இந்த கல்லுக்காலையும் இந்த தென்னை மரத்தையும் பாதுகாக்கிறது இந்த அரண். இதுல மரப்பயிர் என்ன மரப்பயிர்னு சொன்னா ஆப்பிரிக்கன் தேக்கு, மகோகனி, கருங்காலி, மலைவேம்பு, குமிழ் தேக்கு, எல்லா மரப்பயிரும் 6 அடிக்கு ஒண்ணு வச்சு என்னென்ன மரப்பயிர் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு இதுதான் உங்க புள்ளைக்கு பேங்க் டெபாசிட், இயற்கை பாதுகாக்கிற டெபாசிட். இது
நமது பசுமை பூமியில் மரக்கன்றுகளான நிலம்பூர் தேக்கு, மகோகனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, செம்மரம், கருங்காலி சந்தன மரம், வேங்கை போன்ற அனைத்து வகையான வளர்ந்த குயிக்கர் மரக்கன்றுகள் குறைந்த விலையில் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு பசுமை பூமியை தொடர்பு கொள்ளவும்.